இசைஞானி அவர்கள் வந்து கம்போசர், பேக்ரவுண்ட் மியூசிக் டைரக்டர், லிரிக்கும் அவர் எழுதியிருக்காரு. இந்த மூணுத்தையும் எப்படி பிரித்து பார்க்குறீங்க? இதில் மூணுத்துலேயும் அவரோட ஸ்பெஷலைசேஷன், அவருடைய நுட்பங்கள் என்னவா இருக்கு?
நீங்கள் டாக்டர் அம்பேத்கரை வந்து நீங்கள் வந்து அட்வொகேட்டாக பார்க்குறீங்களா, ஆந்த்ரபாலஜிஸ்ட்டாக பார்க்குறீங்களா, சோஷியாலஜிஸ்ட்டாக பார்க்குறீங்களா, ஹிஸ்டாரியனாக பார்க்குறீங்களா, இல்லை கான்ஸ்டிடியூஷனலிஸ்ட்டாக பார்க்குறீங்களா, இப்படி கேட்டால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. அத்தனையும் டாக்டர் அம்பேத்கர் இருக்கிறார்ல. The soul of Ambedkar is Doctor Ambedkar is there in everything இல்லை. அவர் பண்ண அத்தனை வேலையிலையும் அது இருந்ததில்லை. ஐயா பெரியாருடைய எழுத்து அவ்வளோ அவ்வளோ பக்கம் பக்கமாக இருக்குது. அத்தனையுமே என்ன சொல்ல வருது, அல்டிமேட்டாக என்ன சொல்ல வருது, பிறவி இழிவை ஒழிப்போம் அப்படிங்கிற அந்த அந்த சோல் இருக்குது பாருங்களேன். ராஜாவுடைய மியூசிக் அத்தனையுமே அது நான் தனித்தனியாக எதையுமே நான் பார்க்குறதே கிடையாது எனக்கு. ஏன்னா அத்தனையிலுமே அவருடைய சோல் இருக்குது. கோழி கூவுதுன்னு ஒரு படம் உண்டு. கோழி கூவுதுல வந்து ரொம்ப ஃபேமஸான சாங் வந்து இந்த ஏதோ மோகம் ஏதோ தாகம். ஆனால் அதை விட ரொம்ப பிரில்லியண்ட்டான சாங் அந்த படத்தில் என்ன தெரியுமா உங்களுக்கு? அண்ணே அண்ணே சிப்பா அண்ணேன்னு ஒரு சாங் வரும். That's a brilliant song. அந்த ஒரு கண்ட்ரி வாய்ஸில், டான் வில்லியம்ஸ் வாய்ஸில் அந்த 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 சாங் ஆரம்பிக்கும். அது அந்த பழைய அந்த கண்ட்ரி சாங்ஸ் கேட்டவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். பியூட்டிஃபுல்லான சாங் அது. அதனுடைய ஹார்மோனியும் அந்த அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த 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 ஷெர்ஷோ, அந்த ஒரு ஒரு கோமாளித்தனமும் ரொம்ப அழகான பாட்டு. அதெல்லாம் ராஜா அட்டம் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கிறார். அதெல்லாம் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் தனிமையில் இருக்கிறப்ப அவருடைய சோக பாடல்கள் மட்டும் தான் கேட்பீங்கன்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் தனிமையில் இருக்கப்ப ராக்கமா கையத்தட்டை கேட்பீங்க. சோகமாக இருக்கிறப்ப சோகமாக இருக்கிறப்ப வச்சுக்கவா ஒன்றை மட்டும் நெஞ்சுக்குள்ளேன்னு அந்த சாங்கை கேட்பீங்க. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு சாங்கை கேட்ட உடனே நான்லாம் வந்து இது ராஜா இல்லைன்னு நான் சொல்லிடுவேன். நான் பல பேர் அந்த ஒரு சாங் வந்து ராஜா சாங்குன்னு சொல்லிட்டு, ஆனால் ராஜா ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அதான் சொல்கிறேன், அந்த சோல். இல்லை சமூக பிரச்சனைகளை பற்றி அவர் எதுவுமே பேசுகிறதே கிடையாது. சமூக பிரச்சனைகளை பற்றி எதுவுமே பேசல. எவ்வளோ ஒரு ஒரு அப்சர்டான கேள்வினா, ஒருவர் நான் எப்படி கேட்குறேனே, ஏன் பெரியார் வந்து மியூசிக்கை பற்றியே பேசல அவர், ஏன் பெரியார் ஒரு சிம்பனியே போடலை அவர், இப்படி நான் கேட்டால் எப்படி இருக்கும்? பெரியாரை படிச்சுட்டு பெரியாருடைய மாதிரி நீ வாழலைன்னா தான் தப்பே தவிர பெரியார் படத்துக்கு மியூசிக் போடலன்னா என்ன தப்பு? ஏ ராஜாவை பற்றி பேசுகிறப்ப இந்த நீங்கள் சொன்ன இந்த டேரக்டர், நீங்கள் சொன்ன ஆக்டர்லாம் பற்றி பேசுறது எனக்கு ரொம்ப வந்து ஒரு சப்ஸ்டாண்டர்டாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சர்வைவல்காக இருக்கிற ஆட்களை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் வந்து ஒரு ஒரு வானத்தை பேசிகிட்டு இருக்கேன். ராஜா சார் வந்து சார் அவர் மியூசிஷியனுங்கிறத தாண்டி நம்ம ரொம்ப வந்து வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு பாடம் சார் அது. அதெல்லாம் வந்து நமக்கு அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் நம்ம நமக்கு கிடைச்சது வந்து நமக்கெல்லாம் அதெல்லாம் இந்த சமூகம் வந்து தவற விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி ஒரு மிக மோசமான சமூகம் கிடையாது.
இசைஞானி அவர்கள் வந்து கம்போசர், பேக்ரவுண்ட் மியூசிக் டைரக்டர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லிரிக்கும் அவர் எழுதியிருக்காரு. இந்த மூணுத்தையும் எப்படி பிரித்து பார்க்குறீங்க? இதில் மூணுத்துலேயும் அவரோட ஸ்பெஷலைசேஷன், அவருடைய நுட்பங்கள் என்னவா இருக்கு?
அது மூணுலேயுமே சார் அவருடைய மூணே அவர் வந்து தனியாக பார்க்குறாரு என்னன்னு தெரியல. அது மூணுலேயுமே வந்து அவருடைய அந்த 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 டெடிக்கேஷன், அந்த ஒரு அந்த ஆன்மா இருக்குது பாருங்களேன், அது அது அதில் இருக்கும். அதில் உங்களுக்கு நீங்கள் டாக்டர் அம்பேத்கரை வந்து நீங்கள் வந்து அட்வொகேட்டாக பார்க்குறீங்களா, ஆந்த்ரபாலஜிஸ்ட்டாக பார்க்குறீங்களா, சோஷியாலஜிஸ்ட்டாக பார்க்குறீங்களா, ஹிஸ்டாரியனாக பார்க்குறீங்களா, இல்லை கான்ஸ்டிடியூஷனலிஸ்ட்டாக பார்க்குறீங்களா, இப்படி கேட்டால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. அத்தனையும் டாக்டர் அம்பேத்கர் இருக்கிறார்ல.
The soul of Ambedkar is, Doctor Ambedkar is there in everything இல்லை. அவர் பண்ண அத்தனை வேலையிலையும் அது இருந்ததில்லை இல்லையா? ஐயா பெரியாருடைய எழுத்து அவ்வளோ அவ்வளோ பக்கம் பக்கமாக இருக்குது. அத்தனையுமே என்ன சொல்ல வருது, அல்டிமேட்டாக என்ன சொல்ல வருது, அந்த பிறவி இழிவை ஒழிப்போம் அப்படிங்கிற அந்த அந்த சோல் இருக்குது பாருங்களேன். ராஜாவுடைய மியூசிக் அத்தனையுமே அதை நான் தனித்தனியாக எதையுமே நான் பார்க்குறதே கிடையாது எனக்கு. ஏன்னா அத்தனையிலுமே அவருடைய சோல் இருக்குது. அந்த சோல் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அத்தனையுமே போய் ரீச் ஆகுது. அவர் ஒன்றும் உட்காந்து பிளான் பண்ணிலாம் உட்காந்து ஒரு ரீ ரெக்கார்டிங்கை பண்ணுறது இல்லை, அவர் சின்சியராக பண்ணுறாரு. அது ஒரு குப்பையாக இருக்கும். அது அந்த குப்பையும் உள் வாங்கிக்கிட்டு சில நேரங்களில் ஒரு சாதாரண படத்தை கூட அவருடைய அந்த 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 சின்சியரிட்டியும் அந்த அந்த சோல்ஃபுல்னஸும் இல்லை அதை எலிவேட் பண்ணிடுவாங்க. அது எனக்கு அதை விட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்க்க தோணும் எனக்கு. அது இப்போ நமக்கெல்லாம் ஒருத்தர் நம்மளோட ரொம்ப கம்மியாக ஒருத்தனை பேசுகிறவன ஒரு அஞ்சாறு நிமிஷம் பேசுகிறப்ப என்னடா இவனுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நமக்கெல்லாம் அந்த ஒரு ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும் நமக்கு. அது அவர் அந்த மாதிரி பார்க்கவே மாட்டார். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாதாரண படமாக இருக்கும், அதுக்கு உட்காந்து ரொம்ப சின்சியராக அந்த ஒரு ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருப்பார், சின்சியராக ஒரு சாங் பண்ணியிருப்பார், சின்சியராக லிரிக்ஸும் எழுதிருப்பார். இப்போ இல்லை ஆஃப் லேட்டாக அவர் எழுதுகிற படத்தில் லிரிக்ஸில் படங்கள்லாம் கூட பெரிய நல்ல படங்கள்லாம் கூட ஒன்றும் கிடையாது. ஆனால் அவருடைய லிரிக்ஸில் அந்த ஒரு சின்சியாரிட்டி, நான் அவர்கிட்ட அதை தான் பார்க்குறேன். அந்த சோல்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை சார், அவர் ராஜா சார் வந்து சார் அவர் ஒரு மியூசிஷியனுங்கிறத தாண்டி நம்ம ரொம்ப வந்து வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு பாடம் சார் அது. அதெல்லாம் வந்து நமக்கு அவங்கெல்லாம் அவங்களாம் நம்ம நம்ம கிடைச்சது வந்து நமக்கெல்லாம் அதெல்லாம் இந்த சமூகம் வந்து தவற விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி ஒரு மிக மோசமான சமூகம் கிடையாது. நீங்கள் நான் நான் சொல்கிற அத்தனை ஆளுமைகளுமே சொல்கிறேன், டாக்டர் அம்பேத்கரோ ஐயா பெரியாரோ ராஜாவோ அவங்க என்ன பண்ணினாங்கிறத விட அதை எப்படி பண்ணாங்கிறது நமக்கெல்லாம் அது ஒரு பெரிய ஒரு பாடம் சார் நமக்கு. அது அது அந்த டெடிக்கேஷன் இருக்கு பாருங்கள், அதுதான் அதில் வந்து ஒரு அழகு. அது நான் அப்படி தனித்தனியாக அவரை நான் பார்க்கல நான் அது அதுதான்
ஒன்று கூடிய ராஜா, அவ்வளோதான்.
ராஜாவுடைய அந்த ஒரு சில நேரங்களில் நம்ம அதை எப்படியுமே சொல்ல முடியாது, நம்ம டிஃபைன் பண்ணவே முடியாது.
புரியுது.
அது ஒரு ஒரு அப்ட்ராக்டான ஒரு ஒரு ஆர்ட். நீங்கள் அப்ட்ராக்ட் ஆர்ட்டை வந்து நீங்கள் வந்து டிஃபைன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு பெரிய அவமானம் அது. நம்ம ஆட்கள் பல பேர் பண்ணுவாங்க. இதில் வந்து இந்த அப்ட்ராக்ட் ஆர்ட்டில் வந்து பிள்ளையார் மாதிரி தெரியுது, இதில் வந்து ஏதோ ஒரு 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 ஆள் மாதிரி அப்படி பண்ணீங்கன்னா அது அவனை அசிங்கப்படுத்துறது. ராஜா ஒரு அப்ட்ராக்ட் ஆர்ட், அதை அப்படி பார்த்து அதை ஃபீல் பண்ணணும் நீங்கள். அது வந்து ஒரு ஃபீல் அது நமக்கு. ஆனால் நம்ம இதை தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் திரும்ப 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 அவரை வந்து நம்ம அது அதுவும் இந்த ப்ரெஸ்லலாம் அவரை கேட்குற கேள்வியெல்லாம் இல்லை, இது என்ன ஒரு ஒரு இது ஒரு மென்டல் அசைலம் ஆ மென்டல் மென்டல் அசைலம்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது நமக்கு.
மறுபடியும் மறுபடியும் ஒரு கட்டத்துக்குள்ளேயே கொண்டு போய்
இது ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இல்லை. அவ்வளோ பெரிய ஒரு ம மனிதர் மிகப்பெரிய ஒரு வேலையை பண்ணுறதுக்காக போகிறாரு. இந்த நேற்று நேற்று முன்னாள் பார்க்குறேன் அந்த டிவியில். அவ்வளோ பெரிய நீ வந்து எதுவுமே பேசக்கூடாது நீ அந்த இடத்துல எதுவுமே பேசாமல் உன்னால் என்ன முடியுதோ ஒரு பூங்கத்தோ இல்லை எதுவுமே இல்லாமல் கையெடுத்து கும்பிட்டோ இல்லைன்னா ஒரு கண்ணீராவது விட்டால் எதையாவது ஒன்று பண்ணி அமைதியாக அவரை பார்த்துட்டு நீ அனுப்பிச்சிட்டு வந்திருக்கணும். நீ அது உட்காந்து அப்சர்டாக கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க உட்காந்துக்கிட்டு. அப்போ உட்காந்து காப்பிரைட்டு அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கப்போ இல்லை நமக்கு அது ராஜா வந்து நமக்கெல்லாம் டூ மச் ஆக்சுவலாக. நமக்கெல்லாம் சும்மா அந்த நீங்கள் மற்ற ஆட்களே போதும் ஆக்சுவலாக நமக்கு. ஆக்சுவலாக ராஜா ரொம்ப டூ மச்.
இவங்களே வச்சுக்கங்க, ஒரு வேலைப்பா அவரை விட்டுருக்கப்பா.
ராஜா வந்து ரொம்ப டூ மச் நமக்கு.
கோவம், மோட்டிவேஷன், துக்கம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு பாடல்களை தேடுவோம், அதை வந்து கேட்போம். இது அனைத்துக்குமே வந்து ராஜா நமக்கு ஒரு ஒரு ஜானருக்குமே நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட பாடல்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாமே அதை தேடுவோம். ஆனால் பல இடங்கள்ல வந்து தனிமை அப்படின்னு வரும்போது நம்ம பாடல்லாம் தேடுறது கிடையாது. ஒரு ஒரு கடற்கரையிலையோ அதோடைய அந்த ஒரு காத்தோ மலைப்பகுதியிலையோ எங்கேயோ தனிமையாக நம்மளால இருக்க முடியும், எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சைலண்டாக போய் இருக்கிற மாதிரியான ஒரு இடத்த தான் நம்ம தேடுவோம். ஆனால் நம்ம ஊர்ல மட்டும்தான் தனிமையில கூட ராஜாவை தேடுற ஒரு பழக்கம் இருக்கு. நம்ம ரொம்ப லோன்லியா இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து தனிமையா இருக்கிறோம். தனிமையா இருக்கும்போது நம்ம கூட ராஜா இருப்பார். நம்ம தனிமையா ராஜா ராஜாவும் நம்மளோட இணைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து அதோடைய தேடல்கள் வந்து நிறைய இருக்கிறதா பாரு. அது வந்து தொடர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலயோ இல்லை தொண்ணூறுகள்லயோ இன்னைக்கு ரெண்டாயிரத்துலயோ ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வந்துட்டோம், இருபத்தஞ்சு வரைக்கும் வந்துட்டோம். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களும் ராஜாவை தான் தனிமையிலையும் தேடுறாங்க. இது இந்த கனெக்ட் எப்படி வருது தமிழ்நாடு மக்கள்?
ஆனால் அது ஒரு அதிசயம் உங்களுக்கு தெரியுமா? அதில் இப்போ தனிமையில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஒரு நல்ல அழகான ஒரு சீனை சொல்கிறீங்க. தனிமையில் இருக்கிறப்போ நம்ம ஒரு என்ன கைண்ட் ஆஃப் சாங்ஸை கேட்போம் நமக்கு. அப்போ கேட்போம், தனிமையில் இருக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மேபி இப்போ ஒரு எம்எஸ்வி சாங்ஸில் வந்து மாலை பொழுதின் மயக்கத்திலே அப்படி ஒரு சாங்கை நம்ம கேட்போம். நெஞ்சம் மறப்பதில்லை சாங் அப்படின்னு கே ஏன்னா அதுவுமே ஒரு தனிமை நோக்கிய ஒரு சாங்கு. நானும் தனிமையில் இருக்கேன், அதுவும் வந்து பிரிவாற்றாமையை பேசுது. நானும் வந்து ஒரு பிரிவாற்றாமையில் போய் ஒரு பீச்சில் போய் உட்காந்துருக்கேன்னா ரெண்டும் சிங்க் ஆகும். ஆனால் நீங்கள் இன்னொரு ஒரு ராஜா அதை ஒரு அதிசயம் பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் தனிமையில் இருக்கிறப்ப அவருடைய சோக பாடல்கள் மட்டும் தான் கேட்பீங்கன்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் தனிமையில் இருக்கப்ப ராக்கமா கையத்திட்ட கேட்பீங்க. சோகமாக இருக்கிறப்ப சோகமாக இருக்கிறப்ப வச்சுக்கவா ஒன்றை மட்டும் நெஞ்சுக்குள்ளேன்னு அந்த சாங்கை கேட்பீங்க. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது என்ன கைண்ட் ஆஃப் சாங்காக இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் ஒரு சாங்கை கேட்ட உடனே நான்லாம் வந்து இது ராஜா இல்லைன்னு நான் சொல்லிடுவேன். நான் பல பேர் அந்த ஒரு சாங் வந்து ராஜா சாங்குன்னு சொல்லிட்டு, ஆனால் ராஜா ஏன்னு கேட்டிங்கன்னா அது அதான் சொல்கிறேன், அந்த சோல் அது அந்த அதாவது நம்மளும் அவரும் ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும்.
ம்
அது என்ன கைண்ட் ஆஃப் சாங்கு, என்ன கைண்ட் ஆஃப் சுச்சுவேஷன் தூக்கி ஓரமாக வச்சுருங்களேன். ஒரு இடத்துல அதாவது மற்ற இப்படி இப்படி வேணால் ரொம்ப ஃபிலசாஃபிக்கலாக பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். மற்ற மற்ற சாங்ஸ் எல்லாம் it can touch me actually. மற்றவங்களுடைய songs it can touch me அது. ஆனால் ராஜாவுடைய சாங் இல்லை, it will touch the me within me actually. எனக்குள்ள ஒரு நான் இருக்கேன்ல, அதை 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 தான் ராஜா பிடிப்பார். அதுக்கு தான் அது அந்த அந்த இது அது வந்து it is not that easy. அது அந்த அது வந்து ஒரு கடவுளுடைய மேஜிக். அது அது கடவுளுடைய மேஜிக். அது அது வந்து உங்களுக்கு லைக் என்ன சொல்கிறது, ஒரு மியூசிக் தெரிஞ்சவனாலேயோ இல்லை ஜஸ்ட் ஜஸ்ட் லைக் that ரொம்ப நான் சொல்கிற அந்த டெடிக்கேஷன் இருக்கிறதுனாலையோ மட்டும் அல்ல அது. அதை தாண்டி சில செய்திகள் இருக்குது நமக்கு. நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, இந்த எத்தனை வருஷம் கழிச்சாலும் அந்த அந்த சாங் வந்து நமக்கு அது அது என்ன சாங்காக வேணாலும் இருக்கட்டும், ஏன்னா it is connected to the soul.
எவர் கிரீன்.
அது நமக்கு அதுதான் அதுதான் உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஏன் நீங்கள் மோசாட்டை பேசிக்கிட்டே இருக்கீங்க? லட்சம் பேர் வந்துட்டான் இன்னைக்கு. அதுக்கப்புறம் எவ்வளவோ க கைண்ட் ஆஃப் மியூசிக்ஸ் வந்துருச்சு. வெஸ்டர்ன் கிளாசிக்கல் தாண்டி, பீத்தோவனை தாண்டி உங்களுக்கு அதுக்கப்புறம் பாப் வந்துச்சு, ராக் வந்துச்சு, ப்ளூஸ் வந்துச்சு, ஜாஸ் வந்துச்சு, மெட்டல் வந்து ஹெவி மெட்டல் வந்துச்சு, டெத் மெட்டல் வந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் ரேப் இருக்குது. பட் இன்றைக்கும் அந்த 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 ஹேடனும் மோசாட்டும் பீத்தோவனும் பாக்கும் சாய்கவுஸ் சாய்கவுஸ்கியும் ஷாப்பனும் நமக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அது அதுதான் அந்த சோலோட கனெக்ட் ஆகிறது. அது ராஜானால மட்டும்தான் முடியும் நமக்கு. இந்த symphony விஷயத்துலேயே நான் இன்னொரு விஷயத்தை நான் பெருசாக சொல்லணும் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இப்போ symphony இப்போ எழுதி முடிக்கிறாங்க, அதோட அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சிடாது. ஃபார் your kind information. அது இப்போ இப்போ ராஜாவுக்கு அப்புறமும் நான் சொல்கிறேன், இன்றைக்கி வரைக்கும் வந்து இப்போ பீத்தோவனுடைய நைன்த்து சிம்பனியை எனக்கு தெரியும் ஒரு நூறு பேர் அதை கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை ரீ ரீஇன்டர்பிரேட் பண்ணுவாங்க அவங்கவுங்க இதில் கரெக்டாக. அது நமக்கு இப்போ ராஜாவோட மியூசிக்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கோ அதை இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு கூட இதே இந்த இந்த Valiant இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாரு இல்லையா, அன்றைக்கி வேற ஒரு அழகான கண்டக்டர் வந்து அதை வந்து கண்டக்ட் பண்ணலாம். அதை அப்போ இன்னும் அதை இன்னும் பியூட்டிஃபை பண்ணலாம் அதை உங்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த இந்த சிம்பனியில் தான் வந்து ராஜா வந்து தன்னையே வந்து ரொம்ப வந்து ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறாரு அவர். It is not that இது இல்லை. அதான் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் சொல்கிறார் பாருங்களேன், அந்த அந்த ஒரு சின்ன ப்ரோமோ ஒன்று போட்டாங்க, அதில் மியூசிஷியன்ஸ்லாம் வாசி முடித்த உடனே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒன்று சொன்னார். You played my மியூசிக்னார், you played my music அப்படின்னார். அது என்னுடைய பாட்டை நீ வாசிக்கிறேன்னு அர்த்தம் அல்லது, இதுதான் என்னுடைய பாடல் அப்படின்னாரு. அப்படின்னா என்ன மீனிங்னு கேட்டிங்கன்னா, ஒரு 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 சாங்கை நீங்கள் எழுதுகிறப்போ ஒரு கம்போசருக்கு தான் தெரியும் அது. அதுக்குன்னு சில டைனமிக்ஸ் இருக்குது, எக்ஸ்ப்ரெஷன்ஸ் இருக்குது, அது ஆர்டிகுலேஷன்ஸ் இதெல்லாம் இருக்கணும். அதாவது எந்த இடத்துல சைலண்ட்டு, ஒரு இதை வந்து எப் எந்த எந்த இதில் வந்து நம்ம உயர்த்தி சொல்கிறது, எப்போ குறைச்சி அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டாக குறை, இது இது ரொம்ப ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம். அது அதை நம்மளுடைய மியூசிஷியன்ஸ்னாலேயோ இல்லை நம்ம இங்கே இருக்கிற நம்மளுடைய அந்த சுச்சுவேஷன் நீங்கள் சொல்கிற அந்த சோகால்டு சினிமா பாடல்கள் அதை நீங்கள் கொடுக்கவே முடியாது. நீங்கள் அதை அதுக்கு ரொம்ப ஒரு அந்த இந்த இப்போ இப்போ அவர் போகிறார் பாருங்களேன், ஃபில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா, அது மாதிரி மியூசிக்னாவே ரொம்ப மியூசிக்லேயே வாழ்கிறவன் இருக்கான் பாருங்களேன், அவன் தான் அதை வந்து அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு மேபி இதுதான் ஃபஸ்ட் டைம் அவருக்கு அதை அதை அவர் கேட்குறாரு என்னன்னு தெரியல, அவருடைய மியூசிக்கை ரொம்ப அழகாக சொன்னார் அவர். You played my music அப்படின்னார் அவர். அது அதான்
நீங்க இப்ப பெரியார், அம்பேத்கர் அதே வழியில வந்து இப்ப ராஜா சாரியும் பேசிட்டு வரீங்க. பெரியாரையும் அம்பேத்கரையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வட்டத்துக்குள்ளதான் இங்க அடைச்சு வச்சிருக்காங்க. ஒரு அரசியல் இதுலயோ இல்ல ஒரு சாதிய இடுக்குக்குள்ளேயோ அடைச்சு வச்சிருக்காங்க. சமீபமா பாத்தீங்கன்னா அது தொடர்ச்சியாவே இருந்துட்டு இருக்கு. ஆனா சமீபமா பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா ராஜாவை இழுத்துட்டு வந்து ஒரு அரசியல் வட்டத்துக்குள்ளேயே அடைக்க பாக்குறாங்க. அப்போ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, அவரை எப்படி நம்ம பாக்குறது?
இது எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம ஆட்களுக்கு அரசியல் தவிர அவர் ஒன்றுமே தெரியலன்னு பா பார்க்கணும் நம்ம. அது அது வேறு சார். அது அதாவது இல்லை, இப்போ நீங்கள் டாக்டர் அம்பேத்கரை வந்து சமகால அரசியல் தலைவர்களோட அவர் ஒப்பிட்டு பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி கூட சொ சொல்கிறாங்க. அது அம்ப அம்பேத்கரை அம்பேத்கரை போய் அம்பேத்கரை போய் நீ போய் அவரோட ஒப்பிடுற ஒப்பிடுறாங்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், சரி வேண்டாம் நான் ஒப்பிடலை, நீ அந்த சொல்கிற ஆட்களை பூரா கூப்பிடுங்களேன், நீங்கள் கூப்பிட்டு வரிசையாக உட்கார வச்சு சரி ஒப்பிடலை, டாக்டர் அம்பேத்கரை பற்றி ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசுங்க, நீங்கள் கேட்டு பாருங்களேன். நீங்கள் உங்களை நான் நிஜமாக சொல்கிறேன், இவங்களுக்கு எதையாவது ஒன்று பேச, உனக்கே முதல் டாக்டர் அம்பேத்கரை பற்றி தெரியல உனக்கு, இவ்வளோ வருஷமாக நீ அரசியலில் இருக்கேன்னு சொல்கிற, இவ்வளவு தேர்தல்களில் நிற்கிற, மக்கள்கிட்ட போய் பேசுகிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதை பண்ணுறேங்கிறீங்க, இதை ப உங்களுக்கே தெரியலையே.
புரியுது.
நீங்கள் இதுக்கு அத்தனை கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டு கேளுங்களேன், நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச சொல்லுங்களேன், உங்களுக்கே ஒன்றுமே தெரியல. அவர் ஒரு மியூசிக், அவர் அவர் உன்னுடைய உலகமே இல்லை. அவர் அவர் he belongs to a different planet. அவர் அவரை கூப்பிட்டு வந்து நீ வந்து உன்னுடைய அரசியலில் வந்து அது தெரியல சார் இவங்களுக்கு. அதுதான் அவ்வளோதான் வருது நமக்கு. அது பெரியார் படத்துக்கு வந்து அவர் வந்து மியூசிக் பண்ண மறந்து மறந்துட்ட மறுக்க மறுத்துட்டாருங்கிறது இல்லை. சமூக பிரச்சனைகளை பற்றி அவர் எதுவுமே பேசுகிறதே கிடையாது. சமூக பிரச்சனைகளை பற்றி எதுவுமே பேசலை. எவ்வளோ ஒரு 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 அப்சர்டான கேள்வினா, ஒருவர் நான் எப்படி கேட்குறேனே, ஏன் பெரியார் வந்து மியூசிக்கை பற்றியே பேசலை அவர், ஏன் பெரியார் ஒரு சிம்பனியே போடலை அவர், இப்படி நான் கேட்டால் எப்படி இருக்குது? இல்லை, அது அப் அது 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 வந்து ஒரு கேள்வியே இல்லை, அது வேற, இது வேற.
புரியுது.
அவருக்கு பிடிக்கல போடலை அவர், இது என்ன வம்பா இருக்குது இது? எனக்கு அது ஒரு ஒரு விஷயம் வந்து ஒரு சோல்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா அதை அவர் அவர் அது நிஜமாவே அவர் சொன்னாரா சொன்னான்னு கூட நமக்கு தெரியாது. இவங்களா அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ பெரியார் பெரியாரை படிச்சுட்டு பெரியாருடைய மாதிரி நீ வாழலைன்னா தான் தப்பே தவிர, பெரியார் படத்துக்கு மியூசிக் போடலன்னா என்ன தப்பு? அது ஒரு ப இன்னும் சொல்ல போனால் அந்த படத்துக்கு வந்து அவர் மியூசிக் போடாமல் இருந்தது எனக்கெல்லாம் பெரிய பெரிய மகிழ்ச்சி. அது அது ஒரு ட்ராமா, அது அது தெரியல, அது ஒரு பயோபிக்காக என்னால் ஏற்றுக்க கூட முடியாது. அதை அது அதை விட்டுருங்க நீங்கள். அது அது ரொம்ப அது தெரியல. நான் தான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் உங்களுக்கு எல்லாத்தையுமே அரசியலாக்கி அவரை கொண்டு போய் ஏதாவது ஒரு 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 வட்டத்துக்குள்ளே திரும்ப திரும்ப சிக்க வைக்கிறது இருக்குது பாருங்களேன். இது வந்து ஆரம்ப காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய சோகம் என்ன தெரியுமா உங்களுக்கு, அது ராஜாவுக்கு மட்டும்தான் நடக்குது. தலைக்கணம் பிடித்தவர் அப்படின்னு எல்லாமே பேசுறீங்க. நான் என்ன கேட்குறேன், இது வரைக்கும் தலைக்கணம் பிடிச்ச தலைவர்கள் நீங்கள் யாருமே பார்த்தது இல்லையா? நான் கேட்குறேன், நான் இது தலைக்கணம் பிடிச்ச கவிஞர்கள் யாருமே நீங்கள் பார்த்தது இல்லையா? தலைக்கணம் பிடிச்ச இல்லைங்க ஒரு சக மனிதர்களை நீங்கள் யாருமே பார்த்ததே கிடையாதா இல்லை? நீங்கள் தன்னை தன்னை பார்க்குற அத்தனை பேரையும் காலில் விழ வச்ச தலைவர்களை நீங்கள் பார்த்தது இல்லையா? நான் தான் வந்து அத்தனையுமே எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு பேசுகிற மனிதர்கள் நீங்கள் பார்த்தது இல்லையா? அவங்களெல்லாம் நீங்கள் வந்து யாரையுமே கேள்வியே கேட்கறதே இல்லையே நீங்கள். இது அவங்கள யாருமே ஏன் நீங்கள் அப்படி இருந்த சில அரசியல் தலைவர்களை பார்த்து நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களா என்ன? நீங்கள் இது ஊர் பூரா கட் அவுட் வச்சிங்களே, நீங்கள் எதுக்காக நீங்கள் வச்சுக்கிறீங்க? உங்களுக்கு தலைக்கணமா? உங்களுக்கு யார் யாருமே நீங்கள் கேட்டதே கிடையாது. அது ஏன் அவரை பற்றி மட்டும் திரும்ப திரும்ப? நான் ஒன்று சொல்லட்டுமா உங்களுக்கு? ஒரு வேளை ஒரு வேளை நான் ரொம்ப ஒரு ஒரு ஆறு இதில் சொல்கிறேன், ஒருவேளை ராஜா அளவுக்கெல்லாம் எனக்கு ஒரு திறமை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்களோட உட்காந்து இப்படி பேசிகிட்டே இருக்க மாட்டேன்.
இன்னும் ஏன்னா அது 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 வந்து வேற, அது அது வேற, அது வந்து தலைக்கணம் இல்லை, அது அது தலைக்கணம் இல்லை. அது இது இது நீங்கள் வந்து வேற லாங்குவேஜை பேசுறீங்க. நீங்கள் அவர்கிட்ட போய் அவருக்கு அது வந்து ரொம்ப ஏலியனேட்டடாக, அது ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி அதுக்கு அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல அவருக்கு. அது நானாக இருந்தாலும் அதான் பண்ணியிருப்பேன். நான் யாராக இருந்தாலும் அதான் பண்ணியிருப்போம், யாராக இருந்தாலும் அதை தான் பண்ணியிருப்போம். நீங்கள் போய் ஐன்ஸ்டைன்கிட்ட போய் நீங்கள் வந்து ரிலேட்டிவிட்டியை பற்றி ஏதாவது ஒரு ரிலேட்டடாக கேட்டால் பரவாயில்ல. நீங்கள் அது ஐன்ஸ்டைன்கிட்ட போய் ரொம்ப பேசிக்காக போய்கிட்டு ஏதாவது ஒரு கொஸ்டினை கேட்டிங்கன்னு வச்சுங்க, எப்படி இருக்கும்? டார்வின்கிட்ட போய் நீங்கள் வந்து அடிப்படையாக ஏதாவது ஒரு பயாலாஜிக்கலாக ஒரு கொஸ்டின் கேட்டிங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் அது ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் குழந்தை பிறக்குமாங்கிற அளவுக்கு ஒரு அப்சர்டாக ஒரு கொஸ்டினை கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி இருக்கும் நமக்கு? அப்படி தான் நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறோம் நம்ம. இது இது மிக தெரியல சார். நான் தான் திரும்ப திரும்ப ஆரம்பித்த இடத்துக்கு நான் திரும்ப வர்றேன். நீங்கள் ராஜாவை பற்றி பேசுகிறதுக்கோ, இல்லை ராஜாவை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணுறதுக்கோ, இல்லை ராஜாவை பற்றி உயர்வாக பேசுகிறதுக்கோ கூட இங்கே ஒரு பெரிய ஹோம்ஒர்க் தேவைப்படுது. ஏன்னா மிகப்பெரிய ஆளுமை அவர். அந்த ஹோம்ஒர்க்கை நம்ம பண்ணணுங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. இது
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தளபதி படத்தோடைய நாயகி யமுனை ஆற்றிலே பாடலோடைய அந்த அந்த அதை வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆனதும் சரி, அது இவ்வளோ தூரம் பேசப்படுறதுக்கு காரணம் அதோடைய பிக்சரைசேஷன், மணிரத்னம் அவர்களுடைய பிக்சரைசேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதில் ராஜாவுடைய இசையை பற்றி அவங்க பெருசாக அங்கே எதுவும் பேசலை. அப்போது நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இவ்வளோ லேயர்ஸும் இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி தான் நம்ம ராஜாவே ரீச் பண்ணுறோம். நீங்கள் ஒரு பக்கம் சொல், இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு முரண் இருக்க மாதிரியே இருக்குது.
சரி, ராஜாவை பற்றி பேசுகிறப்ப இந்த நீங்கள் சொன்ன இந்த டைரக்டரு, நீங்கள் சொன்ன ஆக்டர்லாம் பற்றி பேசுகிறது எனக்கு ரொம்ப வந்து ஒரு சப்ஸ்டாண்டர்டாக இருக்குது. அது நான் வந்து ஒரு ஒரு வானத்தை பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் நீ நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சர்வைவலுக்காக இருக்கிற ஆட்களை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் வந்து ஒரு நீங்கள் லிவிங்க்கும் சர்வைவலுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது sir. Raja makes us to live actually. என்னோட நான் நான் வாழ்கிறதுக்கான காரணம் ராஜா, இவங்களாம் நான் இருக்கிறதுக்கான காரணம் இதுங்களாம் நீங்கள் சொல்கிற ஆட்கள். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அந்த சோபனாங்கிறவங்க டான்ஸரு, ராஜா என்னைக்காவது சொல்லியிருக்கிறாரா சோபனாவோட டான்ஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டு? இல்லை. அது சொன்னால் எவ்வளோ ஒரு ஒரு கோமாளித்தனமாக இருக்குது. அவங்களுக்கு என்ன தெரியும் மியூசிக்? சார், நீங்கள் பணக்காரனாவது எப்படி அப்படின்னு நீங்கள் ஒரு புக்கு எழுதணும் அப்படின்னா நீங்கள் பணக்காரன் ஆயிட்டு புக்கு எழுதணும். நான் வந்து ஒரு பணக்காரனாவது எப்படின்னு புக் எழுதணும், பணக்காரன் ஆகிட்டு எழுதணும். நானே சென்ட்ரல் ஸ்டேஷன் வாசலில் நின்று நாலு பேர்த்திட்ட காசு வாங்கிட்டு இருக்கேன், நான் போய் அந்த புக் எழுதுனா எப்படி இருக்கும்? நீங்கள் ராஜாவை பற்றி பேசணும்னா நீங்கள் அதுக்கு அது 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 வேறு, அது நமக்கு அது வேறு. நான் தான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன் இல்லைங்களா. நீங்கள் இப்படி இந்த கம்பேர் பண்ணி பேசுகிறது, ஈக்குவலைஸ் பண்ணி பேசுகிறது, அவர் வேறு, அது வேறு. அது அது is a composer. அது இவங்களாம் ரொம்ப ஒரு சாதாரண பார்வையில் பார்க்குற ஆட்கள். அது நான் தான் சொல்கிறேன், நீங்கள் ராஜாவுடைய படம் என்னத்துக்கு நீங்கள் பெருசாக ஜஸ்டிஃபை பண்ணி அந்த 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 சுந்தரி கண்ணால் ஒரு செய்தியே, அது என்ன அக்கிரா குரோசோவாலேருந்து சில இதை இன்ஸ்பயர் பண்ணி நீங்கள் எடுத்து அதை போட்டு வச்சுருக்கீங்க. That is so dramatic. அது அது மாதிரி தான் இருக்கும் அது நமக்கு. அது அது இல்லாமல் கேட்குறப்ப அதை விட பெரிய ஒரு ஒரு எக்ஸ்டஸியும் அதை விட ஒரு பெரிய ஒரு ரொமான்ஸும் எனக்கு அதில் வருது. எனக்கு அதில் நீங்கள் இவங்களை பற்றிலாம் நம்ம பேசுகிறதே தப்பு. ராஜாவை பற்றி பேசிகிட்டு இருக்கப்பது.
சார், இப்போ இது இது இதனாலேயே நான் இன்னொரு கான்ட்ரவர்ஷியல் கேள்வி கேட்டே ஆகணும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து பாடலாசிரியர் தான் பெருசு, மியூசிக் டைரக்டர் தான் பெருசு, கம்போசராக லிரிக்ஸிஸ்ட் அப்படின்ற விவாதங்கள் போய்கிட்டே இருக்கு.
ம்
பல மேடைகள்லையும் வந்து அது பேசுகிறாங்க. எழுத்தாளர்களும் சரி, ச- சினிமா துறை சார்ந்தவங்களும் இதை பற்றிலாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த கேள்வியெல்லாம் கேட்கும். உங்களுடைய பார்வையில நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், எனக்கு அதில் ஒரு பெரிய இது இல்லை. எனக்கு அதான் நான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் பாடல்கள் வந்து நான் குறிப்பாக ராஜா பாடல்களை மட்டும் பேசுகிறேன். மேபி எம்எஸ்வியோடைய பாடல்களுக்கு அதை அழகு சேர்த்துருக்கலாம். ரெஹமானுடைய பாடல்களுக்கு நீங்கள் சொல்கிற அந்த சோகால்டு பாட்டு எழுதுகிறவங்க, மீட்டு எழுதுகிறவங்க, இவங்கெல்லாம் அழகு சேர்த்துருந்துருக்கலாம் அது. பட் எனக்கு வந்து ராஜாவுடைய சாங்க்கு அதனால ஒரு பெரிய ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் கிடைச்சதா எனக்கு நீங்கள் அது எனக்கு இது எப்போவுமே அதை சொல்லவே முடியாது. எனக்கு அது வந்து ஒரு பெரிய ஹிண்ட்ரன்ஸாக தான் எப்போவுமே இருந்திருக்குது. அது உங்கள் சினிமாவுக்கு வேணால் அது தேவைப்பட்டதாக இருக்கலாம், உங்கள் கதையை சொல்கிறதுக்கு அதுக்கு இதுக்குன்ட்டு. இல்லை, எனக்கு அது சினிமா பாட்டு மூலமாக நீங்கள் தமிழை வளர்க்குறேன்னு சொன்னால் அது மிகப்பெரிய பொய்ன்னு வச்சுக்கோங்க. அது அது வேறு. எனக்கு அதில் பெரிய உடன்பாடு இல்லை.
உடன்பாடு
அதில் எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. அதில் எனக்கு அதில் நீங்கள் எவ்வளோ பெரிய லிரிக்ஸ் எழுதுனா கூட, இப்போ இங்கிலீஷ்லலாம் பார்த்தீங்கன்னாக்கும், இப்போ சாதாரண ஒரு பாப் சாங் எடுத்து பாருங்களேன். I been waiting for a girl like you, உன்னை உன்னை போன்ற ஒரு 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 ஒருத்திக்காக நான் காத்திருக்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு டைலாகாக இருக்கும். Because I love you, நான் உன்னை இதனால தான் நான் உன்னை காதலிக்கிறேன், இப்படிலாம் ரொம்ப சிம்பிளான லிரிக்ஸாக தான் இருக்கும். ஆனால் அந்த இசை தான் அதை தூக்கி வேறு இடத்துல நிறுத்தும். அது இங்கே தமிழில் ம எனக்கு மற்ற ஸ்டேட்டை பற்றி எனக்கு தமிழில் மட்டும்தான் அந்த லிரிக்ஸுக்கு ஒரு பெரிய, இப்போ ஒன்றுமே இல்லை, I been waiting for a girl like, உன்னை போன்ற ஒரு பெண்ணுக்காக நான் காதலிக்கேங்கிறத நீங்கள் வேணால் நம்ம ஆட்களை விட்டு எழுத சொல்லுங்களேன். சுற்றி வளைச்சு ஊர் பூரா சுற்றி ஒரு பதினஞ்சு பக்கத்துக்கு வச்சு கடைசி வரியில் வந்து உன்னை போன்ற ஒரு பெண், உன்னை போன்ற நிலாவை போன்ற ஒரு இதை போன்ற வானத்தை போன்ற மயிலை போன்ற குயிலை போன்ற இவ்வளவும் எழுதி அதுக்குள்ள அந்த பொண்ணு போயிடுவாவ. நீ நான் போயிட்டு வந்துடுறேன்ட்டு போயிடுவாவ. I been waiting for உன்னை மாதிரி ஒருத்திக்கு தான் நான் காத்துட்டு இருக்கேங்கிறது எவ்வளோ அழகாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்குது. அப்படி அப்படி ஒரு எளிமை அது போதும் சார் பாட்டுக்கு. அது அதை தாண்டி இசை தான் அதில் வந்து நிற்கணும். நீங்கள் பழைய சாங்ஸ் எல்லாம் நீங்கள் இப்போ கண்ட்ரி சாங்ஸ் எல்லாம் கேட்டீங்க, டான் வில்லியம்ஸோட சாங்ஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும், எளிமையாக இருக்கும். ராஜா அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கிறார். அந்த கண்ட்ரி சாங்ஸ் எல்லாம் ராஜா ட்ரை பண்ணியிருக்கிறார். கோழி கூவுதுன்னு ஒரு படம் உண்டு. கோழி கூவுதுல வந்து ரொம்ப ஃபேமஸான சாங் வந்து இந்த ஏதோ மோகம் ஏதோ தாகம். ஆனால் அதை விட ரொம்ப பிரில்லியண்ட்டான சாங் அந்த படத்தில் என்ன தெரியுமா உங்களுக்கு? அண்ணே அண்ணே சிப்பா அண்ணேன்னு ஒரு சாங் வரும். That's a brilliant song. அது இந்த ஒரு கண்ட்ரி வாய்ஸில், டான் வில்லியம்ஸ் வாய்ஸில் அந்த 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 சாங் ஆரம்பிக்கும். அது அந்த பழைய அந்த கண்ட்ரி சாங்ஸ் கேட்டவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். பியூட்டிஃபுல்லான சாங் அது. அதனுடைய ஹார்மோனியும் அந்த அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த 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 ஷெர்ஷோ அந்த ஒரு ஒரு கோமாளித்தனமும் ரொம்ப அழகான பாட்டு அது. அதெல்லாம் ராஜா அட்டம் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கிறார். அதெல்லாம் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறார். அதை நமக்கு அதெல்லாம் தெரியறதே கிடையாது. அது அந்த அதில் என்ன பெரிய லிரிக்ஸ் இருக்குது சொல்லுங்களேன். அண்ணே அண்ணே சிப்பா அண்ணே, ஆனால் அழகு இது.
சாதாரண நம்ம ஊருக்கு
அதுதான் அழகு. எனக்கு ஏதோ மோகம் ஏதோ தாகங்கிறத விட எனக்கு இதுதான் ரொம்ப அழகாக தெரியும். அதுதான் அவருக்கு ரொம்ப அழகான ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ எனக்கு இந்த லிரிக்ஸை பற்றி எனக்கு அதில் ஒரு அதில் உடன்பாடே இல்லை எனக்கு அதில்.
சூப்பர் சார். சார், இசையை பற்றி, ராஜா சாரை பற்றி, சிம்பனியை பற்றி, கொஞ்சம் அரசியலை பற்றியும் வந்து ரொம்ப விரிவாக பேசி உங்களோட நேரத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.